Friends, good morning friends. இது வந்து கேரளாவில் வந்துட்டோம். ஸ்ரீ வைகுண்டத்திலிருந்து இங்கே பாருங்க, ஸ்ரீ ஸ்ரீ வைகுண்டத்திலிருந்து எரிமேலிக்கு நடந்து போகிறதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் காரு பஸ் எல்லாம் போயிட்டுருக்கே. எங்கள் வீட்டுக்கார் பின்னாடி நடந்து வராரு. வந்துட்டார், ஸ்ரீ வைகுண்டம் வந்துட்டாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லபடியாக வந்து இதாகிட்டாங்க. நாங்கள் ஒரு இடத்துல வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், வராங்க. எவ்வளோ அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். Cottage, tea estate. ஸ்ரீவைகுண்டத்துலேருந்து கொஞ்சம் தூரம் எரிமேலி போகிற தூரம். நிறைய பஸ்ஸுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்காங்க. Good morning friends.
பாப்பா வாங்கிட்டு வா.
எங்கள் பாப்பா, எங்கள் வீட்டுக்காரரு, இன்னொரு சுவாமி நடந்து வராங்க. நடைபாதை பயணம், ஸ்ரீ வைகுண்டம் டு எரிமேலி. தங்கம் வரமாட்டேங்குதா?
வெற்றிகரமான நடைபாதை பயணம் நடந்து கொண்டிருக்கிறது.
சரி சரி சாமி உட்காருங்க சாமி.
பாப்பா விட மாட்டேங்கிறாங்க.
சரி வா சாமி. சாமி நீ அப்பா இல்ல கண்ணு, தூக்கிட்டு நடக்க முடியாது, கை வலி.
பரவாயில்ல. அதெல்லாம் ஒண்ணு.
ஃப்ரெண்ட்ஸ் குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் டீ எஸ்டேட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், வெறும் டீ எஸ்டேட்டு. சாப்பிட ஒரு இடத்துல காலையில் ஒரு எட்டே முக்கால் மணி. வெறும் டீ எஸ்டேட்டுங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்ரீ வைகுண்டம் டு எரிமேலி அதே இதில் தான் போயிட்டுருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஏவிடி டீ தூள் வந்து இங்கே தான் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. உள்ள ஃபேக்ட்ரி இருக்குது. இது வந்து டீ எஸ்டேட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏவிடி டீ தூள் ஃபேக்ட்ரி உள்ளே இருக்குது. இங்கேருந்து தான் வருதுங்களாம். கரடிக்குழி இந்த ஊர் பேர் நேம் வந்து கரடிக்குழி. ரொம்ப அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வெறும் டீ எஸ்டேட்டு தான்.
ஓ சரி சரி சரி. ம் சும்மா தான்டா இருக்கேன். Super super G. ம் நாங்கள் லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்துட்டோம். அவங்க லொக்கேஷன் வந்து கரெக்டாக அங்கேயே வந்துட்டோம். வந்த உடனே அப்படியே கோயில் தானே, உள்ள அப்படியே விரித்து நல்லா பனி நல்லா சில்னஸாக இருந்தது. அப்புறம் அப்படியே பெட்ஷீட்லாம் விரித்து போர்வை போத்தி அப்படியே படுத்துட்டோம். ஆ அவர் கார்லேயே படுத்துட்டாரு. காலையில் அப்புறம் அஞ்சரைக்கெலாம் ஐயர் வந்து கோயிலெல்லாம் லைட்டு போட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. நாங்கள் அப்படியே மெதுவாக எழுந்திரிச்சு அப்புறம் அங்கே கீழேயே ஆறு இருந்துச்சு. சரி அந்த குளிரில் நம்ம போய் அதில் குளிக்க முடியாதுல்ல, அதனால கொஞ்சம் லேட் ஆகட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே சரின்னு அப்புறம் ஆறு மணிக்கு அப்படியே எழுந்திரிச்சு அப்படியே கொஞ்சம் நடக்க ஆரம்பித்தோம். அப்புறம் அப்படியே வந்து கொஞ்சம் தூரம் அப்படியே வந்தோம். நாங்கள் முன்னாடி போயிடுறது, அவங்க அப்படியே போய் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போவோம். எங்கேயாச்சும் நல்ல இடமா பார்த்து ஒதுக்கி நிப்பாட்டிடுவோம். அப்புறம் திருப்பி அவங்க கார்கிட்ட வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் முன்னாடி கொஞ்சம் ப்ரொசீட் பண்ணுவோம். அப்படியே பண்ணிகிட்ருப்போம். அப்புறம் ஒரு இடத்துல டீ சாப்பிட்டோம். அப்புறம் இப்போ தான் ஒரு சின்ன டவுன் மாதிரி வந்ததா, அங்கே வந்து டிஃபனை சாப்பிட்டோம். இனிமேல் தான் ஜி பார்க்கணும். இங்கே அடுத்து பீர்மேடுன்னு ஒரு பெரிய டவுன் வருமா, அங்கே வந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டியெல்லாம் இருக்குன்னாங்க. அங்கே ஆறும் இருக்குன்னாங்க. லேடிஸை வேணால் பாத்ரூமில் கூட குளிக்க சொல்லிட்டு நாங்கள் அப்படியே ஆற்றுல இறங்கணும்னா அப்படியே குளிச்சுட்டு ரெடி ஆகிக்கலாம். சரி, கடை முன்னாடியே வந்ததுனால டிஃபனை முடிச்சிட்டோம். ம் அவங்க டெய்லியும் அதான் ஜி. ஆ பார்க்கு தான் தாங்க போகிறோம், பார்க்கு தான் போகிறோம். ஆனால் எங்கேயாவது நல்லா இருந்தால் ஒதுக்கிடலாம். ம் ஆ நமக்கு இங்கே வர்றதுக்கே டைம் ஆகிடும். அவங்க அதான் ஜி டெய்லி எங்கெங்கே கிடைக்குதோன்னு வச்சுக்கோங்களேன். ஆறு இருந்தால் ஆறு, பாத்ரூம் எங்கே கிடச்சதுன்னா பாத்ரூமில், எங்கெங்கே தோதா இருக்கோ அங்கங்கே அப்படியே குளிச்சுக்கிறாங்க. அப்புறம் ஜி இன்னைக்கெலாம் என்ன பிளானு? ம் ரைட் ரைட் ரைட். ம் சரி சரி சரி. எதுவும் பிளான் இல்லை. ம் ஓகே ஓகே. ஓ ஓகே ஓகே ஓகே. ம் அப்படியா? சரி சரி சரி. Right right right. ம் பரவாயில்ல. ம் வெயிலாக இருக்கேன். கண் பண்ணி அது தெரியல ஜி. ஆமாம், நாட் ஆயில்ன்றுவான். இல்லை ஜி, அவன் அங்கே செருப்பே போட்டே வரல கோயம்புத்தூர்ல. ஆமாம், அவன் வேணான்ட்டான், செருப்பு வேணாம் அப்படியே வந்துக்கிறேன்னா. அப்புறம் சாக்ஸ் இருந்ததுனால சாக்ஸ் போட்டுக்கிட்டான். ஆஹா, அவங்க சும்மா அவங்க சும்மா.